கர்நாடகாவில் புகையிலை பொருட்களை பயன்படுத்துவதற்கான குறைந்தபட்ச வயது 21ஆக அதிகரிக்கப்பட்டுள்ளதை anbumani ramadoss வரவேற்றுள்ளார். இதுபோன்ற சட்டத்தை நடுவண் அரசும் தமிழக அரசும் உடனடியாக கொண்டு வந்து நிறைவேற்ற வேண்டும். அதன் மூலம் இந்தியாவை, குறிப்பாக தமிழ்நாட்டை புகைப்பிடிக்கும் வழக்கமில்லாத மாநிலமாக மாற்ற வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார்.
பாமக தலைவர் anbumani ramadoss வெளியிட்டுள்ள அறிக்கையில், கர்நாடகத்தில் சிகரெட் எனப்படும் வெண் சுருட்டு உள்ளிட்ட புகையிலை பொருள்களை பயன்படுத்துவதற்கான குறைந்தபட்ச வயது 21ஆக அதிகரிக்கப்பட்டுள்ளதை சுட்டிக்காட்டியுள்ளார். இந்தியாவுக்கே வழிகாட்டும் வகையில் கர்நாடக அரசு இயற்றியுள்ள இந்த சட்டம் வரவேற்கத்தக்கது. அதே நேரத்தில் முன்னோடி மாநிலம் என்று கூறிக்கொள்ளும் தமிழகம் பல நூறு முறை வலியுறுத்தியும் கூட இத்தகைய சட்டங்களை இயற்ற மறுத்து வருவது கண்டிக்கத்தக்கது. நடுவண் அரசின் வெண் சுருட்டு மற்றும் பிற புகையிலை பொருட்கள் சட்டத்தின் 4, 4A ஆகிய பிரிவுகளை திருத்தி கர்நாடக சட்டப்பேரவையில் புதிய சட்ட திருத்தம் செய்யப்பட்டிருக்கிறது. அதன் மூலம் கர்நாடக மாநிலம் முழுவதும் பொது இடங்களில் புகைப்பிடிப்பது தடை செய்யப்பட்டுள்ளது. அதேபோல் இதுவரை 18ஆக இருந்த புகைப்பிடிப்பதற்கான வயது 21ஆக உயர்த்தப்பட்டுள்ளது. இந்த குற்றங்களுக்காக விதிக்கப்படும் தண்டம் 200 ரூபாயிலிருந்து ரூபாய் 1000ஆக உயர்த்தப்பட்டுள்ளது. இந்த திருத்தங்களுக்கு குடியரசுத் தலைவர் ஒப்புதல் வழங்கியதை அடுத்து கர்நாடகத்தில் இச்சட்டம் நடைமுறைக்கு வந்திருக்கிறது. நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டுள்ள புகையிலை பொருள்கள் சட்டம் மிகப்பெரிய வரமாகும். இந்தியாவின் பெரும்பான்மையான மாநிலங்களில் குட்கா உள்ளிட்ட புகையிலை பொருள்களின் பயன்பாடு தடை விதிக்கப்பட்டிருப்பதற்கு காரணம் இந்த சட்டம்தான். பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் 2004 முதல் 2009 வரை மத்திய நலவாழ்வுத்துறை அமைச்சராக பணியாற்றிய காலத்தில் இந்த சட்டத்தை கொண்டு வந்து செயல்படுத்தியவன் என்ற முறையில் நான் மிகவும் பெருமிதம் அடைகிறேன். இந்தியா முழுவதிலும் குறிப்பாக தமிழ்நாட்டில் புகைப்பிடிப்பதற்கான குறைந்தபட்ச வயதை உடனடியாக 21ஆக உயர்த்த வேண்டும். அதன் பின் ஆண்டுக்கு ஒரு வயது உயர்த்த வேண்டும் என்பதுதான் எனது கனவாகும். அவ்வாறு செய்தால் இப்போது 18 வயது மற்றும் அதற்கு குறைவான வயதில் உள்ள இளைஞர்கள் எவரும் அவர்களின் வாழ்நாள் முழுவதும் சிகரெட் பிடிக்க முடியாத நிலை உருவாகும். இதை பல ஆண்டுகளாக நான் வலியுறுத்தி வரும் போதிலும் தமிழக அரசும் நடுவண் அரசும் செவிசாய்க்க மறுக்கின்றன. வெண்சுருட்டு மற்றும் பிற புகையிலை பொருள்கள் சட்டத்தில் சில திருத்தங்களை செய்வதன் மூலம் இதை சாத்தியமாக்கலாம். ஆனால் மத்திய மாநில அரசுகள் இதை செய்வதற்கு தயங்குகின்றன. உலகிலேயே புகைப்பிடிப்பதை முற்றிலுமாக தடை செய்யும் சட்டத்தை முதன் முதலில் கொண்டு வந்த நாடு நியூசிலாந்துதான். நல்வாய்ப்புக்கேடாக அந்த சட்டம் திரும்பப் பெறப்பட்டுவிட்டாலும் கூட France, Austria, Canada, Bhutan, Belgium, Brazil உள்ளிட்ட 20க்கும் மேற்பட்ட நாடுகளில் நடைமுறையில் உள்ளன.
உண்மையில் அந்த நாடுகளை விட தமிழ்நாட்டிற்குத்தான் அந்த சட்டம் மிகவும் தேவையாகும். உலகில் புகைப்பது தடை செய்யப்பட்டுள்ள நாடுகளில் சில லட்சம் பேருக்கு மட்டும்தான் அப்பழக்கம் உள்ளது. அவர்களில் சில ஆயிரம் பேர் மட்டும்தான் ஒவ்வொரு ஆண்டும் உயிரிழக்கின்றனர். ஆனால் இந்தியாவில் 12 கோடி பேர் புகைப்பிடிக்கிறார்கள். அவர்களில் ஒவ்வொரு ஆண்டும் 13 லட்சம் பேர் உயிரிழக்கிறார்கள். அது மட்டுமின்றி இந்தியாவில் 18 வயதை கடந்த ஆண்களில் 25 விழுக்காட்டினரும் பெண்களில் 15 விழுக்காட்டினரும் புகைப்பிடிப்பது உலக சுகாதார நிறுவனம் அண்மையில் நடத்திய ஆய்வில் தெரிய வந்துள்ளது. அதனால்தான் இந்தியாவில் புகைக்க தடை விதிப்பது அவசியமாகும். தேசிய அளவில் புகைப்பிடிப்பதற்கான குறைந்தபட்ச வயதை 21ஆக உயர்த்த வகை செய்யும் சட்டம் கடந்த 2021ஆம் ஆண்டிலேயே தயாரிக்கப்பட்டுவிட்ட போதிலும் இன்னும் நிறைவேற்றப்படவில்லை. தமிழக அரசோ பொது இடங்களில் புகைப்பிடிப்பதை தடை செய்யும் சட்டத்தையே இன்று வரை முறையாக செயல்படுத்த மறுக்கிறது. அதனால் பெண்களும் குழந்தைகளும் மிக கடுமையாக பாதிக்கப்படுகின்றனர். இந்த சிக்கல்களுக்கு நிரந்தர தீர்வு காணும் வகையிலும் புகைப்பிடிப்பதற்கான குறைந்தபட்ச வயதை 21ஆக உயர்த்தும் சட்டத்தை நடுவண் அரசும் தமிழக அரசும் உடனடியாக கொண்டு வந்து நிறைவேற்ற வேண்டும். இந்த வரம்பை ஆண்டுக்கு ஒரு வயது வீதம் உயர்த்துவதன் மூலம் இன்னும் சில ஆண்டுகளில் இந்தியா, குறிப்பாக தமிழ்நாட்டை புகைப்பிடிக்கும் வழக்கமில்லாத மாநிலமாக மாற்ற வேண்டும் என அன்புமணி வலியுறுத்தியுள்ளார்.